வணக்கம், செஃப் ராஜா. தேங்காய் சாதம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரைஸ் வடித்து ஆற போட்டாச்சு. இப்போதான் அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றணும், தேங்காய் எண்ணெய், காஞ்ச மிளகாய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வடைக்கு போடுற கடலைப்பருப்பு, இஞ்சி வேணால் இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து க்ரீன் சில்லி மட்டும்தான் போடுறோம். அதுக்குள்ள கருவேப்பிலை, தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த தேங்காயோடைய பச்சை வாடை போந்தாட்டி வறுக்கணும். க்ரீன் சில்லி அது அரை வேக்காடு இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெருங்காயம், எல்ஜி பவுடர், சால்ட்டு லைட்டாக. ஆல்ரெடி நம்ம ரைஸ்க்கு சால்ட்டு போட்டிருக்கோம், இதில் கொஞ்சமாக சால்ட்டு போடணும். ரைஸ் ஆறி ரெடியாக இருக்குது. கடுகு அதில் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது, அவ்வளோதான். ரைஸ் நல்லா ஆறுனா தான் வந்து மிக்ஸ் பண்ணுறது நல்லா நல்லா சூடாக இருக்குன்னா ரைஸ் உடையும். இது எட்டு கிலோ ரைஸு, ஒரு பதினஞ்சு தேங்காய் திருவி போட்டிருக்கோம். தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்ரு, நல்லா கொத்தமல்லி தழை, வேர்க்கடலை ஃப்ரை பண்ணி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு.
மேலாக போட்டாச்சு. மிக்ஸ் பண்ணியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.